புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஐக்கிய அரபு அமீரகம் தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைக்கப்பட்ட வேலை நேரங்களை அறிவிச்சிருக்கு. இது தொடர்பா மொக்ரே வெளியிட்டுள்ள அறிக்கையில், ரமலான் முழுவதும் தனியார் துறை ஊழியர்களின் தினசரி வேலை நேரம் 2 மணி நேரம் குறைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல ஊழியர்கள் குறைக்கப்பட்ட தினசரி வேலை நேரத்தை மீறாமல் நிறுவனங்கள் தங்கள் வணிகத்தின் தன்மையை பொறுத்து நெகிழ்வான அல்லது தொலைதூர வேலை ஏற்பாடுகளை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுருக்கமா அட்டவணையை தாண்டி செய்யப்படும் எந்த ஒரு வேலையும் கூடுதல் நேரமாக கருதப்படும் மற்றும் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகத்துல உள்ள ஊழியர்கள் வழக்கமா ஒரு நாளைக்கு 8ல இருந்து 9 மணி நேரம் வேலை செய்யணும். இந்த நிலையில இப்போ நேரத்தை குறைச்சிருக்காங்க. அதே சமயம் பொதுத்துறை ஊழியர்களும் குறைக்கப்பட்ட கால அட்டவணையை பின்பற்றுவாங்க. திங்கள் முதல் வியாழன் வரை அரசு ஊழியர்கள் காலையில 9 மணி முதல் பிற்பகல் 2:30 வரை வேலை செய்வார்கள். வெவ்வேறு மணி நேரங்கள் தேவைப்படும் பணிகளுக்கு மட்டும் விலக்களிக்கப்பட்டுள்ளது. ரமலான் மாதத்தில் குடியிருப்பாளர்கள் குடும்பம், பிரார்த்தனை, சிந்தனைக்கு அதிக நேரத்தை வழங்குவதற்காக குறுகிய வேலை நாள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நோன்பு கடைபிடிக்கும் முதல் சில நாட்கள் சவாலானதாக இருந்தாலும் குறைக்கப்பட்ட நேரங்கள் பெரும்பாலும் ஊழியர்கள் அதிக கவனம் செலுத்தவும் ஒருங்கமைக்கவும் உதவுகின்றன. இதனால உற்பத்தி திறனும் மேம்படும். ரமலானின் தொடக்கத்தை குறிக்கும் பிறை நிலவு பிப்ரவரி 17 அன்று காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் வானியல் கணக்கீடுகள் அந்த நாளில் பிறை தெரிவது சாத்தியமில்லை அப்படிங்கறத குறிக்குது. இஸ்லாமிய மாதங்கள் பிறை பார்ப்பதை பொறுத்து 29 அல்லது 30 நாட்கள் நீடிக்கும் என்பதால் புதன்கிழமை ஷப்பானின் 30 நாட்களை நிறைவு செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது பெரும்பாலான நாடுகளில் ரமலான் வியாழக்கிழமை பிப்ரவரி 19 அன்று தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.